Test series two முகலாயர்கள்லேருந்து ஒரு பத்து கொஷின் வந்து பார்க்கலாம். நான் கொஷின் வந்து படிக்கிறேன், அதுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Bahadur Shah, option B Baz Bahadur, option C Muhammad Shan, option D Sher Khan. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஷெர்கான். சரியா? ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகார் ஆண்டவர் யாரு? Option D Sher Khan. அடுத்தது, முகமது கவான எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? முகமது கவான எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? Option A Bijapur, option B Golconda, option C Berar, option D Berar. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பீஜப்பூர். வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஹுமாயூனோட இறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது இரண்டாம் பானிபட் போர், பதே சிக்ரி கட்டுப்படுத்துதல், தீன் இலாஹி மதம் அறிவிப்பு. ஆன்சர் என்ன வரும்? Option B one two three four லைனாகவே தான் வந்து வரும். ஹுமாயூனோட இறக்கு இறக்குது, அடுத்தது இரண்டாம் பானிபட் போர், பதேப்பூர் சிக்ரி கட்டுப்படுத்துதல், தீன் இலாஹி மதம் வந்து அறிவிப்பு. முகலாயர் காலத்துல நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? Option A Babur, option B Akbar, option C Sher Shah, option D Shahjahan. யார் வருவாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஷெர்ஷா வந்து வருவாங்க. அடுத்தது, முகலாயர் காலத்துல ஜரிபனா மகாசிலனா என்ற வரிகளை பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Sher Shah, option B Akbar, option C Shahjahan, option D Aurangzeb. Answer option A Sher Shah. Sher Shah Sur ஆட்சி காலத்தில் எந்த துறையின் அமைச்சர் திவானி அரிஸ் என அழைக்கப்பட்டார்? ஆப்ஷன் ஏ படைத்துறை, ஆப்ஷன் பி வருவாய் மற்றும் நிதி நிர்வாகம், ஆப்ஷன் சி அயலுறவுத்துறை, ஆப்ஷன் டி தகவல் தொடர்புத்துறை. ஆன்சர் is option A படைத்துறை. அக்பரோட காலத்துல எந்த மாநிலம் ஏழு ஏழு போர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது? சரியா, ஏழு பேர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. Option A Bihar, option B Bengal, option C Gujarat, option D Orissa. Answer is option C Gujarat. Deen Ilahi என்று அழைக்கப்பட்ட ஒரு தேசிய சமயம் இவரால் தோற்றுவிக்கப்பட்டது. Option A Babur, option B Akbar, option C Sher Shah, option D Jahangir. Option B Akbar. Tansen யாருடைய அவையில் இருந்தார்? தான்சேன் யாருடைய அவையில் இருந்தார்? Option A Babur, option B Akbar, option C Sher Shah, option D Jahangir. Option B Akbar. Tansen யாரோட அவையில இருந்திருப்பாரு? அக்பரோட அவையில வந்து இருந்திருப்பாரு. ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர்? Option A Akbar, option B Alberuni, option C Abul Fazl, option D Todarmal. Answer is option C. ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பகத் ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் option D Shere Khan. Second question, Muhammad கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? Option A Bijapur. வரிசைப்படுத்துக. ஹுமாயூன் இறக்குறாரு, இரண்டாம் பானிபட் போர் நடக்குது, பதேபூர் சிக்ரி கட்டப்படுதல், தீன் இலாகி மதம் அறிவிப்பு. Answer is option B one two three four அப்படியே தான் வரும். ஃபோர்த் கொஷின், முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை ஈஸியாக போட்டுடலாம். யார் நவீன நாணய முறையின் தந்தைனாலே ஷிர்ஷா தான். நவீன நாணய முறையின் தந்தை ஷிர்ஷா. அடுத்தது முகலாயர் காலத்தில் ஜரிபனா மற்றும் மகளசிலனா என்ற வரிகளை பயன் பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா தான். என்ன பண்றாரு, இந்த கொஷின்லாம் புதுசாக இருக்குது. ஜரிபனா மகாசிலனா என்ற வரிகளை பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா. அடுத்தது ஷெர்ஷா சூர் ஆட்சி காலத்தில் எந்த துறையின் அமைச்சர் திவானி அரிஸ் என அழைக்கப்பட்டார்? சரியா, நமக்கு மூணு கேள்வி ஷெர்ஷா பற்றி கேட்டாங்க. நவீன நாணய முறையோட தந்தை. அடுத்தது ஜரிபனா மகாசிலனா என்ற வரிகளை பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் யாருன்னா ஷெர்ஷா சுமத்தியிருப்பாரு. திவானி அரிஸ் என அழைக்கப்பட்டவர் யாரு என் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைத்துறை. சரியா, அடுத்தது அக்பரோட காலத்துல எந்த மாநிலம் ஏழு போர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குஜராத்ல தான். அக்பரோட காலத்துல எந்த மாநிலம் ஏழு போர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது? Option C Gujarat. தீன் இலாஹி என்று அழைக்கப்பட்ட ஒரு தேசிய சமயம் இவரால் தோற்றுவிக்கப்பட்டது. தீன் இலாஹி யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பரால் தோற்றுவிக்கப்பட்டது. தான்சேன் யாருடைய அவையில் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர். அயன் இ அக்பரி என்ற நூலை எழுதியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அபுல் ஃபாசல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி டென் கொஷின்ஸ் தான், அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். டெய்லி பத்து கொஷின் படித்தோம் அப்படின்னா பத்து நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது கொஷின். சரியா, ஈஸியாக படிக்கிறதுக்கு ஒரே வழி டெய்லி பத்து கொஷின். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா டெய்லி அந்த பத்து கொஷின் நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.